vijayakanth அவருடைய அரசியல் வீழ்ச்சிக்கு எது காரணமாக அமைஞ்சிருச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவர் வந்து எடுத்த உடனேயே வந்து தேர்தலில் தனிச்சு நின்னார். அதாவது திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு கண்ணங்கரேர்னு வெகுளியாக சிரிச்சிட்டு இருக்கிற ஒரு வாட்ட சாட்டமான இளைஞங்கிறது அவருடைய அவருடைய தோற்றம். அதை அதை வச்சுக்கிட்டே அவர் நடிகனாக வர்றாரு. ஏறின கம்பெனியில் எல்லாமே அதைத்தான் அவமானப்படுத்தி அவருக்கு வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. அன்னைக்கு முன்னணியில் இருந்த கதாநாயகிகள் எல்லாம் அவரை வந்து அவமானப்படுத்துகிறாங்க. உங்கள் நீங்கள் அந்த அவன் கருப்பன், அவனோட நான் நடிக்க மாட்டேன். நீங்கள் க பழைய காலத்து படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா vijayakanth சார் வந்து நடிப்பார், ஆனால் ஹீரோயினை தொட்டெல்லாம் பாட்டில் பாட மாட்டார். எப்படி வந்து இரண்டு சூப்பர் ஸ்டாருக்கு நடுவில் ஒரு கதாநாயகனாக தன்னையும் ஒரு சூப்பர் ஸ்டாராக அவர் நிறுத்திக்கிட்டாரோ அதே மாதிரி தான் ரெண்டு மிகப்பெரிய அரசியல் லெஜண்டு ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் வாக்கை வாங்கி திமுகவையும் அதிமுகவையும் தடுமாற வச்ச ஒரு ஆள் வந்து vijayakanth. அதிமுகவும் திமுகவும் நம்மளை அழிப்பதற்கான ஒரு பேராற்றல் பெற்ற ஒருத்தனா vijayakanth அவர்கள் இருக்காங்க. ஆண்டாண்டு காலமாக பாரம்பரியமாக இருந்த திமுகவை எட்டி ஒத்தச்சு விட்டு எழுந்து நின்றார் vijayakanth எதிர்கட்சி தலைவராக. வைகோவை கூப்பிட்டு எவ்வளோ வேணாலும் பணம் தர்றேன், ஆனால் vijayakanth திமுகவோட போகக்கூடாது, அதை எப்படி வேணாலும் செய்யுங்க, ஆயிரம் கோடி வேணாலும் செலவு பண்ணுறேன், vijayakanth அரசியலில் ஒரு ஜோக்கர் ஆக்கிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊடகம் முழுதையும் விலக்கி வாங்கி vijayakanth பரப்புரை செய்கிற போது யதார்த்தமாக எல்லாருக்குமே நடக்கிற எளிமையான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஹைலைட் பண்ணி அவரை கோமாளியாக மாற்றுறாங்க.
seeman அவர்கள் தான் தவசி படத்திற்கு இந்த வசனம் எழுதினாரா?
vijayakanth அவர்கள் கூட்டணிக்குள் கொண்டு போய் அவரை எப்படி சிதைத்தார்களோ அதே போல அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களையும் சிதைக்கணும் அப்படின்னு பல முயற்சிகளை மேற்கொண்டு பார்த்தாங்க. காலையில் எந்திரிச்சா சாயந்தரம் வரைக்கும் சீமானை பற்றி ஏதாவது கிண்டல் அடிக்கணும், நக்கல் அடிக்கணும், சீமானை தரம் தாழ்த்தி ஏதாவது ஒன்று பேசணும், அப்போ தான் பொண்டாட்டிக்கு பிள்ளைக்கு சோறு போட முடியும், குடும்பம் நடத்த முடியும்.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குமன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்முடைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய தமிழர் நல பேரியக்கத்தின் தலைவர், திரைப்பட இயக்குனர் திரு சோழன் மு களஞ்சியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? vijayakanth அவருடைய அரசியல் வீழ்ச்சிக்கு எது காரணமாக அமைஞ்சிருச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
vijayakanth அரசியல் வீழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா, அவர் வந்து எடுத்த உடனேயே வந்து தேர்தலில் தனிச்சு நின்னார்.
இரண்டாயிரத்தி ஆறு
ஆமாம், ரெண்டாயிரத்தி ஆறில் தனிச்சு நின்று அவர் வென்றார். மற்ற ஒரு வாக்கு சதவிகிதம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான வாக்கு சதவீதம் வந்துச்சு. எப்படி வந்து சினிமாவுக்குள்ளே நுழையும் போது அன்றைக்கு சினிமாவில் பெரிய அளவில் சூப்பர் ஸ்டார்ஸாக கோல வச்சுக்கிட்டு இருந்தது வந்து ரஜினிகாந்த், கமல்.
இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில், ஆமாம், இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு சாதாரண பையன் வந்து ஒரு கதாநாயகனாக வந்து வெல்றதுங்கிறது அவ்வளவு எளிமையான விஷயம் கிடையாது.
ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸும் அதிகமான இருக்கக்கூடிய ஆட்கள்.
ஆனால் vijayakanth என்கிற அந்த கருப்பு, அதாவது திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு கண்ணங்கரேர்னு வெகுளியாக சிரிச்சிட்டு இருக்கிற ஒரு வாட்ட சாட்டமான இளைஞங்கிறது அவருடைய அவருடைய தோற்றம். அதை அதை வச்சுக்கிட்டே ஒரு நடிகனாக வர்றாரு. ஏறின கம்பெனியில் எல்லாமே அதைத்தான் அவமானப்படுத்தி அவருக்கு வாய்ப்பு இல்லைங்கிறாங்க.
அதாவது கலர் டிஸ் டிஸ்கிரிமினேஷன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், நீ வந்து என்ன, நீ நீ எல்லாம் வந்து சினிமாவில் நடிக்கணும்னு வந்துட்டியா, என்ன தைரியத்தில் நீ எல்லாம் வந்து வர்ற திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அப்படின்னு எல்லாருமே அவமானப்படுத்திருக்காங்க, கேவலமாக பேசியிருக்காங்க. மனம் கலங்கி தான் ஒவ்வொரு கம்பெனிலேருந்து இறங்கி இறங்கி வந்திருக்காரு. அப்புறம் கஷ்டப்பட்டு ஒரு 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 சின்ன கதாபாத்திரம் ஏற்று நடித்து அதன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வர்றாரு. அப்படி வரும்போது அன்னைக்கு முன்னணியில் இருந்த கதாநாயகிகள் எல்லாம் அவரை வந்து அவமானப்படுத்துகிறாங்க. உங்கள் நீங்கள் அந்த அவன் கருப்பன், அவனோட நான் நடிக்க மாட்டேன். நீங்கள் க பழைய காலத்து படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா vijayakanth சார் வந்து நடிப்பார், ஆனால் ஹீரோயினை தொட்டெல்லாம் பாட்டில் பாட மாட்டார். இவர் தனியாக ஆடிட்டு இருப்பார், ஹீரோயின் தனியாக ஆடிட்டு இருப்பாங்க. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ ராஜான்னு ஒரு படம், அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா சங்கத்தில் பாடாத கவிதை அங்கத்தில் யார் தந்தது அப்படின்னு ஒரு இளையராஜா அவர்களோட மிக பிரசித்தி பெற்ற ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலில் நீங்கள் கவனிங்க, vijayakanth சார் தனியாக பாடிட்டே இருப்பார், ஆடிட்டு இருப்பார். அந்த ஹீரோயின் தனியாக ஆடிட்டு இருப்பாங்க. இதெல்லாமே வந்து நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டால், கதாநாயகிகள் இணைஞ்சு நடிக்க விரும்பாத ஒரு காலகட்டம் இருந்துச்சு. ஆனால் vijayakanth சார் வென்று ஒரு சூப்பர் ஸ்டாராக தன்னை நிறுத்திக்கிட்ட போது எந்த கதாநாயகிகளெல்லாம் உன்னோடு நான் நடிக்க மாட்டேன், நீ கருப்பேன்னு சொன்னாங்களோ அந்த கதாநாயகிகளோடெல்லாம் இணைஞ்சு நடித்தார். பெரிய பெரிய ஹிட் மூவியெல்லாம் வந்து கொடுத்தார். எனக்கு பேரெல்லாம் தெரியும், நான் சொல்லிக்க விரும்பலை, புரியுதா உங்களுக்கு?
ஓகே ஓகே.
அதனால் எப்படி வந்து இரண்டு சூப்பர் ஸ்டாருக்கு நடுவில் ஒரு கதாநாயகனாக தன்னையும் ஒரு சூப்பர் ஸ்டாராக அவர் நிறுத்திக்கிட்டாரோ அதே மாதிரி தான் ரெண்டு மிகப்பெரிய அரசியல் லெஜண்டு யார், கலைஞரும் ஜெயலலிதாவும், அவங்களுக்கு நடுவில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்சி ஆரம்பித்து ஒரே ஆண்டில் கட்சியை கட்டமைச்சு ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் தனித்து நின்று வெற்றி அடைஞ்சு ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் வாக்கை வாங்கி திமுகவையும் அதிமுகவையும் தடுமாற வச்ச ஒரு ஆள் வந்து vijayakanth. புரியுதுங்களா? அதன் பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆமாம் ரெண்டாயிரத்தி ஒம்பதில் தனித்து நின்று பத்து சதவிகிதம் வாக்குகள் வந்து அவர் வந்து வாங்கினார்.
ரெண்டாயிரத்தி ஒம்பது
அப்போது இப்படி வந்த ஒரு ஆள் என்னென்னா, இங்கே பாருங்கள், தமிழக அரசியலுக்கு என்ன தேவைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணா திமுகவையும் திமுகவையும் பிடிக்காத ஒரு கும்பல் இருக்குல்ல, அதோட சதவீதம் அதிகமாக இருக்குது. நீங்கள் அண்ணா திமுக வந்து ஒரு எலெக்ஷனில் வந்து அதிமுக வென்று ஆட்சி அமைச்சா ஒரு மிகப்பெரிய அதிருப்தி மக்களுக்கு ஏற்பட்டால் உடனே திமுக ஓட்டு போட்டுருவாங்க. திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது ஒரு அதிருப்தி ஏற்பட்டுச்சுன்னா உடனே அதிமுக ஓட்டு போட்டுருவாங்க.
மாறி மாறி
இப்படி இருக்கும். ஆனால் இந்த அதிருப்தி ஏற்பட்டால் இந்த அதிமுகவையும் திமுகவையும் தாண்டி ஒருத்தருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுக்கான ஆள் இங்கே இல்லவே இல்லை. காரணம் என்னென்னா, ஒன்று இருக்கிறவங்க பூரா அதிமுக கூட்டணியில் இருக்காங்க, இல்லைன்னா திமுக கூட்டணியில் இருக்காங்க. அப்போ வந்து இந்த ரெண்டு அமைப்புகளும் இருக்கிற மொத்த கட்சிகளையும் கூட்டணிக்குள்ளே கொண்டாந்து வச்சு அழிச்சிருது. அப்போது அதிமுகவும் திமுகவும் நம்மளை அழிப்பதற்கான ஒரு பேராற்றல் பெற்ற ஒருத்தனா vijayakanth அவர்கள் இருக்காங்க. மக்களுக்கு உதவி செய்கிறதா vijayakanth ரொம்ப நல்லவர். தமிழகம் முழுதும் இருக்கக்கூடிய மக்களா எல்லாம் ரசிக்கக்கூடிய படங்கள், அம்மன் கோயில் கிழக்காலே, வைதேகி காத்திருந்தால், செந்தூர பூவே, உழவன் மகன், ஊமை விழிகள் எல்லாமே மக்கள் கொண்டாடிய திரைப்படங்கள், டாப் கிளாஸ் படங்கள், கேப்டன் பிரபாகரன் எல்லாமே வந்து மக்கள் கொண்டாடுகிற ஒரு திரைப்படங்கள்னு வைங்களேன்.
ஒரு டாப் கிளாஸ் படமாக இருக்கும்.
அந்த அதனால் வந்து மக்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு கதாநாயகனாக அவர் வந்து இருக்கார். அப்போ கலைஞர் கருணாநிதியும் ஜெயலலிதாவும் அதிர்ச்சி அடைஞ்சிடறாங்க. எப்படியாவது திராவிட கட்சிகள்கிட்ட இருக்கிற சூழ்ச்சி என்னன்னா, ஆக்டபஸ் போல ஒரு கட்சியை ஒருத்தன் ஆரம்பித்து அவன் தனித்துவமாக எழுந்து நிற்கிறான் அப்படின்னு சொன்னால் அவனை எப்படியாவது திமுக கூட்டணியிலேயோ அதிமுக கூட்டணிக்குள்ளேயோ கொண்டு வந்து அப்படியே அவனை ஆக்டோபஸ் மாதிரி அப்படியே உறிஞ்சி அவனை அழிச்சிடணும். இதுதான் அவங்க திட்டம். அந்த திட்டத்துக்கு அவர் பலியாகிட்டார்.
ஆ, தேமுதிகவும் கிட்டத்தட்ட ஒரு திராவிட கட்சி தானே.
இல்லை, தேமுதிக திராவிட கட்சி தான். ஆனால் திமுக அதிமுக தொடர்ச்சியாக மாறி மாறி ஆண்டு வந்ததுக்கு மாற்றாக இருந்துச்சு அந்த திராவிட கட்சி.
ஓகே,
அதுவும் திராவிட கட்சிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதுக்கு மாற்றாக இருந்துச்சு இல்லையா, அதை வந்து என்ன செஞ்சாங்கன்னா கூட்டணிக்குள்ளே கொண்டுக்கிட்டு வந்து அதை அழித்து ஒழிக்கணும்னு முடிவு பண்ணாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் அதிமுக கூட்டணியில் இருபத்தி ஒம்பது எம்எல்ஏ வென்று அவங்க வந்து எதிர்க்கட்சி தலைவராக வந்தார்.
எதிர்கட்சி அந்தஸ்து
இது வந்து திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ கிடைக்காத ஒரு பெரிய அந்தஸ்து. அந்த அந்தஸ்து ஆண்டாண்டு காலமாக பாரம்பரியமாக இருந்த திமுகவை எட்டி ஒத்தச்சு விட்டு எழுந்து நின்றார் vijayakanth எதிர்க்கட்சி தலைவராக. அந்த டைமில் ஏற்பட்ட ஒரு கசப்பான அனுபவம், சட்டசபையில் ஏற்பட்ட கசப்பான அனுபவத்தில் அதிமுக திமுக கூட்டணி முறிஞ்சுது. முறிஞ்சதும் அடுத்த தேர்தல் வருது. அந்த தேர்தலில் எடுத்த தவறான முடிவால் தான் இன்றைக்கி வந்து அந்த கட்சி வந்து நிலை தடுமாறி போச்சு, சிதைஞ்சு போனது மாதிரி ஆகி போச்சு. அது என்ன தவறான முடிவுன்னா, அதிமுகவோட கூட்டணிக்கு நீங்கள் போயிட்டீங்க, அப்போ அதிமுகவோட உங்களுக்கு முரண்பாடு ஏற்பட்டுச்சு, வெளியில் வந்துட்டீங்க. இப்போ தேர்தல் களத்தில் திமுகவுக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்னு கேட்டால், ஜெயலலிதாவை எதிர்த்து வென்றாக வேண்டிய தேவை திமுகவுக்கு இருக்குது ரெண்டாயிரத்தி பதினாறில்.
ரெண்டாயிரத்தி பதினாறு.
அப்போ திமுக என்ன நினைக்குதுன்னா, எப்படியாவது vijayakanth நம்மள்கிட்ட வந்துட்டாருன்னா இவங்களை வீழ்த்திடலாம் அப்படின்னு நம்புது. கலைஞர் கருணாநிதி கடைசி நாள் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு ஒரு பழம் நழுவி பாலில் விழ போகுது அப்படிங்கிறார்.
இந்த விழுந்துரும், ரெண்டு நாளில் விழுந்துரும், நாளைக்கு விழுந்துரும் அப்படின்னு கலைஞர் ஒரு அனுபவசாலி அப்படியே காத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் vijayakanth அவர்களை ஜெயலலிதா வீழ்த்தி விட்டாங்க. எப்படி வீழ்த்தினாங்க அப்படின்னா, வைகோவை கூப்பிட்டு எவ்வளோ வேணாலும் பணம் தர்றேன், ஆனால் vijayakanth திமுகவோட போகக்கூடாது, அதை எப்படி வேணாலும் செய்யுங்க, ஆயிரம் கோடி வேணாலும் நான் செலவு பண்ணுறேன், அது எனக்கு பிரச்சனையே கிடையாது. எனக்கு பிரச்சனை vijayakanth திமுகவோட போனால் நான் தோற்று போயிடுவேன். vijayakanth அவர்கள் திமுகவோட போகக்கூடாது, அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் பொறுப்பு அப்படின்னு சொல்லி வைகோவை வந்து களத்தில் இறக்குறாங்க. யார்? ஜெயலலிதா அம்மா.
ஆனால் அவங்க தான் நான்கு கட்சிகள் இணைந்து மக்கள் நல கூட்டணின்னு உருவாக்கி வச்சுருக்காங்க. அவங்க ஏன் போய் இது பண்ண
மக்கள் நல கூட்டணின்னு அதை அதை அதில் ரோல் பண்ணுறதே வந்து vijayakanth அவர்களை வீழ்த்துறதுக்கான ரோல் தானே அது. வைகோ அவர்கள் தானே செய்கிறாங்க அதை. அப்போ நேராக வைகோ அவர்கள் போகிறாங்க, நேராக vijayakanth அவரை பார்க்கல, அவர் மனைவியை போய் பார்க்குறார். அவர் மனைவியை போய் பார்த்து பேச்சுவார்த்தை நடத்தி மக்கள் நல கூட்டணிக்கு vijayakanth தலைமை ஏற்பதுன்னு முடிவு பண்ணுறார். வைகோ முடிவு பண்ணுறாரு அவங்க மனைவியை பார்த்து பேசி. அவங்க மனைவி vijayakanth ஐ கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. vijayakanth கடைசி வரைக்கும் ஒத்துக்கலைன்னு நான் கேள்விப்பட்டேன்.
அந்த டைம்
அந்த நேரத்தில் வந்து ஊடகங்கள்லாம் அப்படி தான் பேசிச்சு, இல்லை நம்ம திமுகவோட போயிடுவோம் அதான் நல்லது அப்படின்னு. இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது அதில். என்னென்னா, தமிழகத்தில் இருக்க அரசியல்வாதிகள்லேயே ரெண்டு பேரை ரொம்ப உயிரின் மேலே மே நேசித்தார் vijayakanth. அதில் ஒருத்தர் வந்து ஜி கே மூப்பனார், இன்னொரு வந்து கலைஞர் மு கருணாநிதி. vijayakanth அவர்களுடைய திருமணம் திருமணமே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்களோட தலைமையில் தான் வந்து நடந்தது. புரட்சி கலைஞர் அப்படிங்கிற பட்டத்தையே வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் வந்து கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் vijayakanth அவர்கள். தன்னுடைய மகனாக வந்து கருணாநிதி நினைச்ச ஒரு ஆள் வந்து vijayakanth. அதனால் vijayakanth அவர்கள் நம்ம கலைஞரோட போயிடுவோம் அப்படின்னு அவர் நினைச்சார். ஆனால் ஒரு ஒரு காயின் ஒன்று வச்சாங்க. யார்? வைகோ வைக்கிறார். திருமாவளவன் அவர்களை கன்சிடர் பண்ணாமல், கம்யூனிஸ்ட் கட்சிகளை கன்சிடர் பண்ணாமல் ஒரு முடிவு எடுக்கிறார் வைகோ அவர்கள். ஏன் அப்படின்னா vijayakanth அவர்கள் கலைஞரோடு போய்விடக்கூடாது என்பதற்காக. அது என்னன்னா, நீங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர். மதிப்புக்குரிய திருமாவளவன் அவர்கள் பதறிட்டாங்க, நீங்களாம் அந்த முடிவை எடுத்துட்டீங்க அப்படின்னு. அந்த நேரத்தில் ஒரு ஒரு சர்ச்சை வந்து உருவாகுது. அதன் பிறகு கூட்டணி தர்மம் கருதி எல்லாரும் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அப்படியே இருந்துட்டாங்க. ஆனால் நீங்கள் திமுக கூட்டணியில் போனால் நீங்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக இருக்க முடியாது. நீங்கள் இந்த பக்கம் நீங்கள் மக்கள் நல கூட்டணியோடு வந்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி, ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது, விசிகா இருக்குது, மதிமுக இருக்குது, நீங்கள் இருக்கீங்க, நம்ம வெல்லாமே வேறு யார் வெல்ல முடியும்?
ஜி கே வாசன் அவர்களும் சேர்த்தாங்க இடையில.
நீ ஆமாம், நீங்கள் வந்து உறுதியாக முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அவர் பிரெயின் வாஷ் பண்ணிட்ட பண்ணிட்டாங்க. அது அவர் அரசியலில் மிகப்பெரிய வீழ்ச்சி ஆகி போச்சு. இதை தாங்கிக்க முடியல திமுகவால். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, vijayakanth அரசியலில் ஒரு ஜோக்கர் ஆக்கிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க.
அப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊடகம் முழுதையும் விலக்கி வாங்கி vijayakanth பரப்புரை செய்கிற போது யதார்த்தமாக எல்லாருக்குமே நடக்கிற எளிமையான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஹைலைட் பண்ணி அவரை கோமாளியாக மாற்றுறாங்க. அதற்கப்புறம் ஒரு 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 சொந்த பிரச்சனை, சாதாரண பிரச்சனை, வடிவேலு அலுவலகம் எதிராக்க இருக்குது, இவங்களுடைய அலுவலகம் எதிராக்க இருக்குது, வாகனம் நிறுத்துறதுல ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனை, அதை ஊதி பெருசாக்கி கலைஞர் கருணாநிதி அவர்கள் vijayakanthக்கு எதிராக இவரை நிறுத்தி vijayakanth அரசியல் அட்ரஸ் இல்லாமல் அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வடிவேலை வச்சு vijayakanth எங்கெல்லாம் போய் பேசுகிறாரோ அங்கெல்லாம் பின்னாடி வடிவேலை அனுப்பி கேலி கிண்டல் நக்கல் நையாண்டின்னு அவரை வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்ணி, ஆமாம், அவரை வந்து ரொம்ப காயப்படுத்திட்டாங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில்
புரியுதுங்களா? ஒரு கோமாளி மாதிரி மாற்றிட்டாங்க, அரசியல் கோமாளி போல் அவரை வந்து ஆக்கிட்டாங்க. அதற்கு ஊடகங்கள்லாம் வந்து ஒத்துழைச்சிருச்சு. அவரை பார்த்தா எல்லாம் சிரிக்கிறது மாதிரியான ஒரு சூழல் வந்து உருவாக்கி விட்டுட்டானுங்க. இதெல்லாம் தான் வந்து அவருடைய அரசியல் விஸ்வரூபம் எடுத்து வந்த அவருடைய அரசியல் வீழ்ச்சி அடைந்ததுக்கு காரணமாக நான் கருதுகிறேன்.
தவசி திரைப்படத்திற்கு நான் கதவசனம் எழுதினேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்லியிருந்தார். ஸோ vijayakanth அவர்கள் மறைவை ஒட்டி பேசும்போது அவருடைய நினைவலைகளை வந்து நிறைய பகிர்ந்துக்கிட்டார். ஸோ இது வந்து சோஷியல் மீடியாவில் இது ஒரு ட்ரெண்டாக மாறி seeman அவர்கள் தான் தவசி படத்திற்கு இந்த வசனம் எழுதினாரா அப்படிங்கிற ரீதியில் வந்து ஒரு பேச்சு ஓடிட்டு இருந்தது. இது ஒரு பக்கம் இருக்க, ஆனால் படத்தில் வந்து நிச்சயமாக பணியாற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திரை நண்பர்கள் எல்லாமே சொல்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனையை ஏன் இவ்வளோ பெரிய விசுரூபமாக மாற்றுறாங்க?
இல்லை, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, vijayakanthஐ வந்து கோமாளி ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணி வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னு. அந்த முயற்சியை அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களையும் ஒரு பொய்யனா, ஒரு நகைச்சுவையாளனா, ஒரு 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 மோசமான ஒரு ஆளாக சித்தரிக்கிறதுக்கு என்னென்ன வேலைகள்லாம் கடந்த காலங்களில் கடந்த பத்தாண்டு காலமாக திமுக செஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். vijayakanth அவர்கள் கூட்டணிக்குள் கொண்டு போய் அவரை எப்படி சிதைத்தார்களோ அதே போல் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களையும் சிதைக்கணும் அப்படின்னு பல முயற்சிகளை மேற்கொண்டு பார்த்தாங்க. ஆனால் நமக்கு வந்து காலம் பெரிய பாடத்தை வந்து கற்றுக் கொடுத்துருக்கு. ஒன்று என்னென்னா, ஆதித்தனார் அவர்களை இதே மாதிரி தான் கட்சிக்குள்ளே கொண்டு போய் அவருடைய தமிழ் தேசிய சிந்தனையை சிதைச்சு ஒழிச்சாங்க. ஐயா மபொசி அவர்களை இப்படி தான் தங்களுடைய காலுக்கு கீழே போட்டு மிதித்து அவருடைய தமிழ் தேசிய சிந்தனையை அறுத்தெறிஞ்சாங்க. அதே போல் இன்றைக்கு திராவிட சிந்தனைக்கு எதிராக எழுந்து நிற்கிற தமிழ் தேசிய சிந்தனையை அழித்து ஒழித்து விட வேண்டும் என்று இவர்கள் செய்கிற சூழ்ச்சியில் ஒரு பகுதி தான் இது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, அசுரன் அப்படின்னு ஒரு திரைப்படம் வருது. அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் வெற்றிமாறன், அதனுடைய இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ். கிராமத்து பாடல்களை எல்லாம் அண்ணன் மேடைகளில் பாடுறதை கேட்ட வெற்றிமாறன் அவர்கள் கிராமத்து பாடல்களை சிலதை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்களை பாடி காட்டுங்கண்ணே, நாங்கள் அதிலிருந்து மெட்டு அமைச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஜி வி பிரகாஷ் அவர்களை கூட்டிகிட்டு போய் சீமானண்ணனுடைய அலுவலகத்தில் போய் அவரை பாட வச்சு ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்து அதன் மூலமாக அதிலிருந்து இன்ஸ்பயர் ஆகி சில டியூனெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
எள்ளுவைய பூக்கலையே அதெல்லாம் வந்து அந்த மாதிரி உருவான பாடல்கள் தான். இதை வந்து அண்ணன் seeman அவர்கள் ஒரு மேடையில் வந்து பேசுகிறாங்க. உடனே என்ன சொல்லிட்டாங்க, இது வந்து seeman வந்து பாட்டு போட்டு கொடுத்தாராம், ஜிவி பிரகாஷ் வந்து இது பண்ணாராம், நக்கல் நையாண்டின்னு ஆரம்பித்து போட்டு ட்ரோல் பண்ணி பயங்கரமாக அவரை இழிவு செஞ்சாங்க. அப்போ தான் வந்து வெற்றிமாறன் அவர்கள் அதை வந்து விளக்கி சொல்கிறார், நாங்கள் போனது உண்மை தான், ஜிவி பிரகாஷ் நானும் போனோம், அண்ணனை வந்து பாட சொன்னோம், அவர் நிறைய மேடைகளில் கிராமப்புற பாட ஆத்தா பாடியிருக்கா, எங்கள் அத்தா சின்னம்மா பாடியிருக்கா, எங்கள் அத்தாச்சி பாடினான்னு நிறைய பாடல்களை பாடியிருக்காரு, அந்த பாடல்களெல்லாம் கேட்டு வாங்கி கொண்டு வந்து தான் நாங்கள் டியூன் போட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் இந்த இரநூறுவா ஊபிஸ் வந்து வாயை மூடிச்சு.
யுகபாரதி அவர்கள் கூட அந்த வரியை நான் அங்கேருந்து நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அதுதாங்க இது இது எல்லாம் சேர்த்து தான் அவர் அந்த அந்த அதுலேருந்து அந்த அந்த அதுக்கு எதிராக பேசினவர்களுடைய வாயை மூடிச்சு. எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் சரி, எவ்வளவு கேவலப்பட்டாலும் சரி, திரும்ப திரும்ப வந்து சீமானை வந்து இழிவு செய்வது அப்படிங்கிறத மட்டுமே வேலையாக வச்சுக்கிட்டு தொடர்ச்சியாக சீமானை பேசுறதுனால தான் நான் சோறு திங்க முடியும் அப்படிங்கிற நிலையில் இருப்பவர்கள் இன்றைக்கு தவசி படத்தை குறித்து அவர் பேசியதை இன்னைக்கு வந்து அது தப்பாக பேசிட்டாரு. இதில் பாருங்க, திரைப்படத்தில் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம்னு உதயசங்கர் பேர் தான் போட்டிருக்கு, இவர் பொய் சொல்கிறாரு அப்படிங்கிறார். உதயசங்கர் அவர்கள் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, seeman வந்து இந்த படத்தில் வேலை செஞ்சது உண்மைதான், படத்துக்கு வசனம் எழுதுறது உண்மைதான், அவர் அடுத்து படம் இயக்கிறதுக்கான முயற்சிகளில் இருந்தார். நான் வசனம் seeman அப்படின்னு நான் போட்டிருந்தேன்னா அவருக்கு வந்து அவரை ஒரு ரைட்டராக பார்த்துருப்பாங்க, லியாகத் அலிகான் போல், நம்ம ஆர் செல்வராஜ் போல் ஒரு ரைட்டராக வந்து அவரை பார்த்துட்டு வாய்ப்புகள் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காக சி ஆ கலைமணி போல் வந்துருங்கிறதுக்காக seeman அவர்கள் வசனம் எனக்கு பேர் போட வேணான்னு சொன்னாங்க.
கலைமணி
ஆனாலும் அப்போ நான் என் பேரை நான் போட்டுக்கிட்டேன், ஆனாலும் எனக்கு மனசில் ஒரு உறுத்தல் இருந்துச்சு. படம் முழுசும் வந்து வசனம் எழுதின ஒருத்தருக்கு குறைஞ்சபட்சம் நம்ம நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து படத்தில் வந்து seeman அவர்களுக்கு நன்றி அப்படின்னு நான் வந்து போட்டிருக்கேன். அந்த நன்றிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த படத்துக்கு வசனம் எழுதுனது seeman அர்த்தம் அப்படின்னு அவர் பதில் சொல்லியிருக்கார். நான் கேட்குறேன் தம்பி, seeman போன்ற ஒரு ஆள் அந்த படத்தினுடைய கதாநாயகன் vijayakanth அவர்கள் தான் இன்றைக்கு நம்மோடு இல்லையே ஒழிய, அந்த படத்தின் இயக்குனர் இன்னைக்கு இருக்கார்ல, அந்த படத்தின் தயாரிப்பாளர்கள் இருக்காங்கல்ல, அந்த படத்தில் வேலை செஞ்ச உதவி இயக்குநர்கள் இருக்காங்கல்ல, அந்த படத்தில் நடித்த சக நடிகர்கள் உயிரோடு இருக்காங்கல்ல, seeman எப்படி பொய் சொல்ல முடியும்? பொய் சொன்னால் இவங்கெல்லாம் காரி seeman முகத்தில் திப்ப மாட்டாங்களா? என்னப்பா இவ்வளோ பெரிய பச்சை பொய்யை சொல்கிறான் அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா? இதை சிந்திக்க மாட்டீங்களா? இதை பற்றி பேசுகிறவங்கெல்லாம் seeman வாயவே தான் பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும்? சீமானை இழிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி எத்தனை தடவைடா நீங்கள் அவமானப்படுவீங்க, எத்தனை தடவை கேவலப்படுவீங்க? நான் கேட்குறேன், நீங்கள் ஒவ்வொரு தடவையும் அவரை இழிவு செய்வதற்காக வந்து ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி நீங்கள் ட்ரோல் பண்ணுகிற ஒவ்வொரு முறையும் உங்களை வந்து கேவலப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க. நீங்கள் வந்து ஈனத்தனமாக இந்த வேலையை செய்கிறீங்கன்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் சொல்லப்படுது, ஒவ்வொரு தடவையும் நிறுவப்படுது. ஆனாலும் திரும்ப திரும்ப இந்த வேலையை செய்கிறீங்களே ஏன்? இதுதான் வந்து கேள்வி. அப்ப எங்கள் seeman அவர்கள் வந்து ஒரு பொய்யை சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னா ஏன் நான் கேட்கிறேன், உதயசங்கர் உயிரோட தானே இருக்காரு, சென்னையில தானே இருக்காரு இயக்குனர், அவர்கிட்ட அழைப்பெடுத்து ஒரு வார்த்தை பேசிட்டு அதுக்கப்புறம் ட்ரோல் பண்றது. ஐயா seeman இந்த மாதிரி சொல்லியிருக்காரு உங்க படத்துல, ஆனா உங்க படத்தை நாங்கள் வந்து பார்த்தோம், கதை திரைக்கதை வசனம் இயக்கம்னு உங்க பேர் இருக்கு, ஆனா seeman சொல்றாரு இந்த வசனமெல்லாம் நான் தான் எழுதுனேன்னு சொல்றாரு, அது உண்மையா ஐயா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு இந்த ட்ரோல் பண்ணியிருக்கலாமே. இவ்வளவு அவமானப்பட்டிருக்கு தேவையில்லையே, ஏன் அவ்வளவு வேகமான ஈன வேலையை செய்றீங்க? இது அசிங்கம் இல்லையா? இது வெக்கக்கேடு இல்லையா? கேட்கிறேன், உங்க பொண்டாட்டி பிள்ளை காரி துப்பாதா மூஞ்சில, ஏன்டா அவசரப்பட்ட அப்படின்னு? ஆக இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருநூறு ரூபா ஊபிஸ். எப்பவுமே seeman குறித்து தவறா பேசணும். காலையில் எந்திரிச்சா சாயந்தரம் வரைக்கும் சீமானை பற்றி ஏதாவது கிண்டல் அடிக்கணும், நக்கல் அடிக்கணும், சீமானை தரம் தாழ்த்தி ஏதாவது ஒன்று பேசணும். அப்பதான் பொண்டாட்டிக்கு பிள்ளைக்கு சோறு போட முடியும், குடும்பம் நடத்த முடியும். வேற ஏதாவது ஒன்றை பற்றி பேசி ஒரு வீடியோ போட்டு ஒரு பெரிய வியூவர்ஸை கொண்டு வந்துட சொல்லுங்க பார்ப்போம். தம்ப்லைன் வச்சா கூட சீமானை பற்றி எந்த செய்தியுமே இல்லாட்டியும் கூட seeman படத்தை போட்டு தான் தம்ப்லைன் வைக்கணும். இப்படியான ஈன வேலைகளை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கும்பல் seeman அவர்களை இழிவு செய்யணுங்கிறதுக்காக vijayakanth இனுடைய உயர்வை பற்றி அவர் வந்து பேசுறார். ஒன்று, தனக்கும் vijayakanth உக்கும் இருக்கிற உறவு பற்றி அவர் வந்து பேசுறாரு. நீ அதையெல்லாம் விட்டுட்டு இவர் தப்பா பேசிட்டாரு, இவர் தவறா பேசிட்டாரு, வேற ஒருத்தருடைய பங் வேலையை இவர் தனது ஆக்குறாரு அப்படின்னு வந்து இழிவாக பேசுறது வந்து ரொம்ப பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. இதோடு அவங்கெல்லாம் இதெல்லாம் நிறுத்திக்கணும் அப்படின்னு நான் வந்து விரும்புகிறேன் தம்பி.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம் தம்பி.
நன்றி சார்.